ஹாய் ஒருவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேக வேகமாக போய் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சேர்றாங்க. ஒரு ஆர்வம் காட்டும் மாணவர்கள், ஆர்வம் காட்டும் பெற்றோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல விஷயங்கள் ஏற்கனவே பேசியிருக்கோம். இன்னும் அது குறைஞ்ச பாடு இல்லை. ஏன்னா மார்க் வந்த உடனே சுட சுட 180, 190, 195, ஏன் ஒரு 185, 198, இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போகிறத பார்க்க முடியுது. இங்கே என்ன ஒரு ஹாப்பியான நியூஸ்னால், இப்போ நான் ஒன்று காட்ட போகிறேன். இப்போ பாருங்கள், இது நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்போது மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோ போட்ட காரணம் என்னன்னு சொல்லிடுறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். அண்டு கீழே லைக் பண்ணி கண்டிப்பாக வந்து என்னை ஆதரிங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துருங்க. நான் ஒரு 5 நிமிஷம் தான் பேசுவேன். ஏன்னா இந்த வீடியோ நேற்று ஒரு நைட்டு ஒரு யோசனை, என்னடா அது, என்கிட்ட ஒரு பையன் வந்து அழுகுறான். இது ஆக்சுவலாக போன வருஷமே ஒரு பையன் அழுதான், இந்த வருஷமும் ஒரு பையன் அழுதான். சார், நாங்களாம் நைட்டு ஃபுல்லாக கஷ்டப்பட்டு படித்து, ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு மூளையெல்லாம் கசக்கி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி, எவ்வளோ பெரிய ஹார்ட் ஒர்க் பண்ணி, மேக்ஸ் எல்லாம் 12 சாப்டர் படித்து, ஃபிசிக்ஸ் எல்லாம் 10 லெசன் ஃபுல்லாக படித்து, கெமிஸ்ட்ரியெல்லாம் 15 லெசனில் ஆங்கு மாங்குன்னு படித்து ஒரு கட் ஆஃப் வாங்கினா அது 185, 190 வாங்கி ரவுண்டு 1ல் வந்தால், நாங்கள் போட்டி போட்டு ஒரு சீட் எடுக்கிறோம். ஒரு குமரகுரு காலேஜோ, கிருஷ்ணா காலேஜோ, இல்லை சென்னை இன்ஸ்டியூட்டோ, இல்லை வந்து ஒரு பிஹெச்டியோ எடுத்தால், அங்கே பார்த்தா ஒரு 5 லட்சம் 10 லட்சம் கட்டி வெறும் 120, 110 கட் ஆஃப் எடுத்தவன்லாம் அங்கே உட்காந்துட்டுருக்கான். என்ன சார் நாங்கள் தப்பு பண்ணோம்? ஆக்சுவலாக இங்கே நார்மலைசேஷனே கிடையாது. நார்மலைசேஷன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கிடையாது. என்ன பண்ணுறது, நம்ம சிஸ்டம் அப்படி இருக்குது. ஏன்னா நமக்கு 25%, சாரி 35% பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மேனேஜ்மெண்ட் கோட்டாலாம், சரிங்களா? வேறு என்ன பண்ண முடியும்? 65% தான் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. அதுவே மைனாரிட்டி காலேஜ், இந்த மைனாரிட்டி காலேஜ்னா தெரியும்ல, மதத்துக்கு அந்த முக்கியத்துவம் கொடுக்குறவங்க, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50% மேனேஜ்மெண்ட் கோட்டா, 50% வந்து கவர்மெண்ட் கோட்டா. இப்படி இருக்க நிலமையில எல்லாருமே வந்து அந்த 35% சீட்டை ஃபில் பண்ண தான் செய்வாங்க காலேஜ். இதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு அந்த பையன்கிட்ட சொன்னதுக்கு வேறு வழியே இல்லைங்களா சார்? அங்கே போய் அவங்க கூட நான் கஷ்டப்பட்டு உட்காடுறேன், அவன் ஜாலியாக வந்து உட்காடுறான். ஈவந்தோ இப்போ நீங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்க காரியமும் அந்த மாதிரி தான். இதுக்கு நல்லதாக கெட்டதான்னு கேட்டிங்கன்னா, நான் யாரையும் குத்தம் சொல்கிறதுக்காக சொல்லலை. இங்கே ஒரு நார்மலைசேஷன் இல்லை, அதாவது 100% கவர்மெண்ட் கோட்டா கிடையாது. இது எப்போவுமே வருஷம் வருஷம் இருக்கிறது தான். சாரி, இப்போது நீங்கள் கவர்மெண்ட் கோட்டாவை விட்டுட்டு நீங்கள் மேனேஜ்மெண்ட் கோட்டா போகிறீங்கல்ல, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். ஒரு பிசிஓசி மாணவனாக இருந்தால் ஒரு 130 கீழே எடுத்து ஒரு சிஎஸ்சி மாதிரி கோர்சஸ் வேணும், ஒரு இசி மாதிரி கோர்சஸ் வேணும், அதுவும் டயர் 1ல் வேணும், டயர் 2ல் வேணும்னா ஒரு மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போகிறது நல்லது.
அதுவே ஒரு எம்பிசி, பிசிஎம், எஸ்சி, எஸ்சி, எஸ்டிலாம் எதுக்கு போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. கிட்டத்தட்ட 2,40,000 சீட் இருக்குது. 450 கல்லூரிக்கு மேலே இருக்குது. அதில் வந்து 11 கவர்மெண்ட் கல்லூரி, 19 கான்ஸ்டியூட் கல்லூரி, அதுவும் கவர்மெண்ட் கீழே தான் வருது. யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட் சொல்லி 5 கல்லூரி, இல்லை செல்ஃப் ஃபினான்ஸ் கல்லூரி கிட்டத்தட்ட வந்து ஒரு 410 கல்லூரி இருக்குது. இதெல்லாம் கணக்கு வச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏராளமான கல்லூரிகள் தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் நம்ம மக்கள் எய்ம் பண்ணுறது என்னமோ நல்ல கல்லூரிகள் தான், அது நல்ல விஷயந்தான். நல்ல கல்லூரி மட்டுமே 200க்கும் மேற்பட்ட கல்லூரிகள் இருக்குங்கிறது மறந்துடாதீங்க. அதுலேயும் நல்ல பிளேஸ்மெண்ட், நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நல்ல ஹை பேக்கேஜ் சேலரியோட காலேஜ் கொடுக்குறாங்க, காலேஜ் இருக்குன்னா அதில் ஒரு 100 ஒரு 120 ஃபில்டர் பண்ணிக்கலாம். அதில் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போனீங்கன்னா டயர் 1ல் உங்களுக்கு லட்சக்கணக்கில் கேட்பாங்க. அதுக்கும் ரெடியாக இருக்காங்க மக்கள். அதனால தான் அவங்க வாய்க்கு வந்த விலையை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது உங்கள் இஷ்டம். இப்போது இருக்கிற மிச்சம் மீதி இருக்கிறவங்களுக்கு உங்களால் ஒரு நல்ல பிரயோஜனம் நடந்திருக்குது. என்ன பிரயோஜனம்னா, சீட்டு அப்படியே இருக்க போகுது கவர்மெண்ட் கோட்டாவோடது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, சில கல்லூரியில் பணத்தை வாங்கிட்டு நாங்களே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிவிட்டு தரோன்னு சொல்கிறாங்க. இந்த tier 3, tier 4 college, tier 2 college சில காலேஜ் சொல்கிறாங்க. டொனேஷன் வாங்க மாட்டாங்க, வெறும் அந்த ஃபீஸ் மட்டும்தான் வாங்குறாங்க. மேபி 1 லட்சம் ஜாஸ்தியாக வாங்குறாங்க, அவ்வளோதான். மித்தபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவங்களே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி தரேன்னு சொல்லி, ஏன்னா அவங்க காலேஜ் தான் நீங்கள் புக் பண்ணியிருக்கீங்க 10,000 ரூபா கொடுத்து. கவுன்சிலிங் சீட்டை யாருனாலையும் பிளாக் பண்ண முடியாது. அவங்க உங்கள் கட் ஆஃப்க்கு ஏற்ற மாதிரி எல்லா சீட்டும் போட்டுருவாங்க. கம்ப்யூட்டர் அந்த காலேஜில் சிஎஸ்சி, அந்த காலேஜில் ஏடிஎஸ், அந்த காலேஜில் ஏஎம்எல், அந்த காலேஜில் வந்து மெக்கானிக்கல், அந்த காலேஜ் எல்லாமே போட்டுருவாங்க. திடீர்னு பார்த்தா மெக்கானிக்கல் சிவில் கிடச்சிரும் லோ கட் ஆஃபாக இருந்தால். உடனே பரவாயில்லைங்க நீங்கள் பிளாக் பண்ணிட்டீங்க சீட்டு, ஒன்று மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு மாற்றி அந்த எக்ஸ்ட்ரா ஃபீஸ் சொன்னாங்களோ அதுவும் கெட்டுற மாதிரி இருக்கும். மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சிஎஸ்சி பிடிப்பீங்க. இல்லைனா கவுன்சிலிங்கில் போய் கவுன்சிலிங்கில் கிடச்சதுன்னா, ஐ மீன் அவங்க போட்ட கவுன்சிலிங்கில் அந்த கல்லூரியே கிடச்சதுன்னா கவுன்சிலிங்கில் வரக்கூடிய ஃபீஸ் வாங்கியிருப்பாங்க அந்த காலேஜில், ஒரு 1.5 லட்சம் அந்த மாதிரி கட்டுற மாதிரி இருக்கும். அதை கட்டி உள்ளே போகிற மாதிரி இருக்கும். நான் சொல்கிறது புரியுதில்ல? இந்த மாதிரி நார்ம்ஸ் இருக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா இங்கே எல்லாருமே இந்த புக்கிங் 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 சொல்லி போயிடுறாங்க. அப்போது பெரும்பாலான மாணவர்கள் நிறைய சீட்டுகள் இருக்குங்கிறது தெரிய மாட்டேங்குது. எப்படி நான் சொல்லி புரிய வைக்கிறது உங்களுக்கு தெரியல. எல்லாருமே மேனேஜ்மெண்ட் கோட்டா நேராக, மேனேஜ்மெண்ட் கோட்டாங்கிறது வேறு, நேராக போய் நான் காலேஜில் சேர்றேன், அந்த கவர்மெண்ட் கோட்டா சீட்டுமே அவங்க ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. யார்? நம்ம காலேஜ் டேரெக்டாக ஃபில் பண்ண முடியாது, கவுன்சிலிங் பண்ணி தான் பண்ண முடியும், சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி தான் பண்ண முடியும். அது எப்படியோ பண்ணிவிடுவாங்கன்னு வைங்க, அப்படி இப்போ பண்ணுறாங்க. இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா வேக்கன்சி அதிகமாகும். அது எப்படி உங்களுக்கு புரிய வைக்கிறதுன்னு தெரியல. வேக்கன்சி அதிகமாகும் போது ஆட்டோமேட்டிக்காக வாய்ப்புகள் நம்மளுக்கு ஜாஸ்தியாகும். இது நல்ல விஷயந்தான். அப்போ லோ கட் ஆஃப் மாணவர்களுக்கு அடிச்சாம்பார் ஒரு கோலு அப்படிங்கிற மாதிரி தான். கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு இல்லைன்னு சொல்லல, நம்ம ரேங்க் லிஸ்ட் வந்தால் தான் கட் ஆஃப் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு கரெக்டாக சொல்ல முடியும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு வித்தியாசத்தை காட்டுறேன். நீங்கள் சீட்டு கிடைக்காது கிடைக்காதுங்கிறீங்கல்ல, இப்போ பாருங்களேன் லோ கட் ஆஃப் மாணவர்கள். இப்போ artificial intelligence and data science Rajalakshmi இன்ஸ்டியூட்டில் பிசிக்கு 181 கிடச்சிருக்கு. பிசிஎம்முக்கு 178.5 கிடச்சிருக்குது போன வருஷம் இது. இப்போ நான் ரேங்க் பார்க்குறேன். ரேங்க்கு கட் ஆஃப் வந்து அப்படியே தான் இருக்குங்க. ரேங்க் என்ன வேணாலும் ஆகலாம். எவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களோ அவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் தகுந்த மாதிரி ரேங்க் மாறும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ பாருங்கள் ரேங்க்கு, இப்போ ரேங்க் வந்துருச்சு பாருங்கள். அண்ணா யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட் காலேஜில், சரிம்மா நான் ராஜலக்ஷ்மி அடிக்கிறேன். நான் ராஜலக்ஷ்மி காலேஜில் அடிக்கிறேன். ஆர்ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸில் கிட்டத்தட்ட 26,694 ரேங்க் கிடச்சிருக்கு. ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து, ஃபஸ்ட் ரவுண்டில் செகண்ட் ரவுண்டில் தான் கிடச்சிருக்குது. 29,793 ரேங்க் கிடச்சிருக்கு. எம்பிசி செகண்ட் ரவுண்டில் தான் கிடச்சிருக்கு. இங்கே பாருங்கள், எஸ்சிஏக்கு 1,34,219 ரேங்க் இந்த கல்லூரியில் ஏடிஎஸ் கிடச்சிருக்கு. 1,77,207 ரேங்க் கிடச்சிருக்கு எஸ்டிக்கு. 76,068 ரேங்க்கு எஸ்சிக்கு. நீங்கள் இப்படி ஒவ்வொரு கல்லூரியாக ரேங்கை பார்த்தீங்கன்னா தெரியும். லட்சக்கணக்கில் போன வருஷம் 1,97,701 பேர் வந்து கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் வந்து ஆல்மோஸ்ட் 2 lakhs members வந்து கவுன்சிலிங் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இதில் சாய்ஸ் ஃபில்லிங் ஆப்சண்ட்டெல்லாம் ஆவாங்க, சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணாமல் போவாங்க. இப்படி போட்டி போட்டு லட்சக்கணக்கில் வந்தும் கூட அவங்க எடுத்திருக்காங்க பாருங்கள். அடுத்து பாருங்கள், பயோடெக்னாலஜியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கிடச்சிரும். கிட்டத்தட்ட பாருங்கள் தேர்ட் ரவுண்டில் வருது. 1,18,372 ரேங்க் கிடச்சிருக்கு. ரேங்க்கு தான் பார்க்கணும் கட் ஆஃபை விட. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் ரேங்க் என்ன வரும்னு தோராயமாக நான் நாளைக்கு நான் ஒரு வீடியோ போட போகிறேன். எப்படின்னா தோராயமானா ஒரு 180க்குள்ளே போன வருஷம் எந்த ரேங்க் இருந்தது, அடுத்தது 180க்கு மேலே 142க்குள்ள இந்த ரவுண்ட் 2 வரவங்களுக்கு என்ன ரேங்க் இருந்தது, ஒரு தோராயமாக ரேங்க்கு ப்ரெடிக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து இந்த ரேங்க்குள்ளே தான் நீங்கள் இருக்க போகிறீங்கன்னு நான் சொல்லிட்டேன். இப்போ உதாரணத்துக்கு 180லேருந்து 178லேருந்து 200 வரைக்கும் போன வருஷம் கூப்பிட்டாங்க. அப்போது அந்த 178லேருந்து 200 வரைக்கும் என்ன ரேங்க் முடி இருந்தாங்க, 26,000 பேர் கூப்பிட்டுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். 26,000 ரேங்க்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னா ரவுண்டு 1ல் வருவீங்க. 26,000 ரேங்க்குள்ளே இருந்தால் உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும்னு பார்த்துக்கலாம். ரேங்க்கு தான் முக்கியம், ரேங்க்கு தான் பார்க்கணும். இப்போ ஒருவேளை நான் வந்து 142லேருந்து 178க்கு ரவுண்ட் 2 எடுக்கிறேன்னா ரேங்க் ரேஞ்சு போடுவேன். அப்போ நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, 160 170 இருந்தால் இந்த ரேங்க் ரேஞ்சுக்குள்ளே இருப்பீங்கன்னு அர்த்தம். நான் ரேங்க் ரேஞ்சு போடுறேன் உங்களுக்கு. உங்களுக்கு 170 to 180னா என்ன ரேங்க் ரேஞ்சு, 160 to 170னா என்ன ரேங்க்கில் இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பேர் பின்னாடி இருக்கீங்க அப்படின்னு தெரியும். அப்போ இருந்தாலும் பயப்பட வேண்டாம். 50,000 60,000 பேர் பின்னாடி இருந்தாலும் பயப்பட வேண்டாம். இங்கே கம்யூனிட்டி மேஜர் ரோல் ப்ளே பண்ணும். ஏன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஓசியில் அதர் கேட்டகரியில் எல்லாருமே போட்டி போடுவாங்க. இந்த ரிசர்வேஷனில் இருக்கிறவங்க எல்லாருமே போட்டி போடுவாங்க. ஃபஸ்ட்டு இதில் தான் சீட்டு முடியும். ஒரு கல்லூரியில் ஒரு பிரான்ச்சில் இதில் தான் சீட்டு முடியும். அதுக்கப்புறம் அதில் சீட்டு இல்லைன்னா, உங்கள் ரேங்க்குக்கு இல்லைன்னா ஜென்ரல் ரேங்க் தான் பார்க்கும். இது எல்லாமே ஜென்ரல் ரேங்க், சரிங்களா? ஜென்ரல் ரேங்க், கம்யூனிட்டி ரேங்க் ரெண்டு ரேங்க் ரிலீஸ் ஆகுயா. இதெல்லாம் ஜென்ரல் ரேங்க்கு. இப்போது ஓசியில் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபில் ஆகும். ஓசியில் இல்லை, கம்ப்யூட்டர் காட்டுது இல்லை, கம்ப்யூட்டருக்கு இல்லை இல்லைன்னு தெரிஞ்சுன்னா அடுத்தது எல்லா சாய்ஸ் ஃபில்லிங் செக் பண்ணிவிட்டு பிசியில் செக் பண்ணும், உன் கம்யூனிட்டியில் செக் பண்ணும். உனக்கு ரெண்டு வாய்ப்பு இருக்குது. அப்போ உன் கம்யூனிட்டி பிசியாக இருந்தால் செக் பண்ணும், உன் கம்யூனிட்டி ஒரு வேளை பிசிஎம்மாக இருந்தால் செக் பண்ணும். செக் பண்ணும்போது இங்கே ரேங்க்கு உன் ஜென்ரல் ரேங்க்குக்கு அது கிடைக்குமா அப்படிங்கிறது பார்க்கும். இதுதான் சாய்ஸ் ஃபில்லிங்கில் நடக்கக்கூடியது. மேலேருந்து அப்படியே பார்த்துட்டே வரும். Rajalakshmi CSC, Rajalakshmi AML, Rajalakshmi AIDS, அடுத்து சிஐடி ஏஎம்எல், சிஐடி சிஎஸ், இப்படி வச்சிருப்பீல்ல, அந்த சாய்ஸஸை மேலேருந்து பார்த்துட்டு வரும். ஸோ ரிசர்வேஷன் அடிப்படையில் இருக்கிறவங்க SC, SC, ST, BC, BCM, MBC இருக்கிறவங்க யாருமே பயப்படணும்னு அவசியம் இல்லை. இங்கே மேஜர் ரோல் ப்ளே பண்ண போகுது. உங்கள் ஜென்ரல் ரேங்க் வச்சு தான் செக் பண்ணும். அதே சமயம் உங்களுக்கு ரெண்டு வாய்ப்பு, ஓசியில் செக் பண்ணி உங்கள் கம்யூனிட்டியில் செக் பண்ணும். நிறைய லூப் இருக்குது. சாய்ஸ் ஃபில்லிங்கில் ட்ரிக்கியாக பண்ணிங்கன்னா நல்ல காலேஜ் கிடைக்கும். அது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. சாய்ஸ் ஃபில்லிங் ஹெல்ப்புக்கு நம்மளை கூப்பிடுங்கிறோம். நிறைய பேர் கூப்பிட்றீங்க, சம்மந்தம் இல்லாமல் பேசிட்டு போயிடுறீங்க. ஆனால் ஆக்சுவலி சாய்ஸ் ஃபில்லிங்கிறது ஒரு அல்வா மாதிரி, நம்ம கரெக்டாக வச்சோம்னா கரெக்டாக அடித்து தூள் கிளப்பிடலாம். நீங்கள் எந்த ரேங்க் இருந்தாலும் கிடைக்கும். இப்போ பாருங்கள், உதாரணத்துக்கு இதே காலேஜில் பாருங்கள், இது ஒரு நல்ல காலேஜ் தானே, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பாருங்கள், கிட்டத்தட்ட ரவுண்ட் 2ல் ஃபில் ஆயிருக்கு. ஓசிக்கு பாருங்கள், ரவுண்ட் 2ல் முடிகிற இடத்துல 61,303ல் ஃபில் ஆயிருக்கு. அடுத்து பாருங்கள், 70,417ல் ஃபில் ஆயிருக்கு. ரவுண்டு 3ல் 1,40,716க்கு ஃபில் ஆயிருக்கு. அதே மாதிரி ரவுண்ட் 2 அந்த முடிகிற இடத்துல 145 அந்த கட் ஆஃப்க்கு 77,100 ரேங்க் எடுத்தவனுக்கு கிடச்சிருக்கு. இது க்ளோசிங் ரேங்க், ஹையஸ்ட் ரேங்க், சரிங்களா? ஸோ அப்போது கண்டிப்பாக கட்டாயமாக நமக்கு வந்து இந்த விஷயத்தை இங்கே பார்க்கணுங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ரேங்க்கு தான் முக்கியம் கட் ஆஃபை விட. அண்ட் வேக வேகமாக மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போய் சேர்றனால அவங்க சேஃபர் ஜோனில் ஆயிட மாட்டாங்க. அவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சேர்ந்துட்டாங்க, அவங்கள விட்டுருங்க. நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்கள். கவுன்சிலிங்கில் கட்டாயமாக எல்லாத்துக்குமே சீட் உண்டு, நல்ல கல்லூரியில் சீட் கிடைக்கும். ஒரு வேளை லோ கட் ஆஃபாக இருந்தால் ரெண்டே ரூல் தான், சாய்ஸ் ஃபில்லிங் அதிகமாக கொடு. 50 சாய்ஸ் கொடுக்குறதுல 100 சாய்ஸ் கொடு. 100 காலேஜ் இல்லை, ஒரு காலேஜில் 4 கோர்ஸ் கொடுத்தீங்கன்னா 40 காலேஜில் 40 × 4 எவ்வளோ ஆச்சு? 160 சாய்ஸ் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி கொடு. அதே மாதிரி சாய்ஸஸ் அதிகமாக கொடு. அதுக்கப்புறம் கோர்சஸ் சிஎஸ்சியும் ட்ரை பண்ணு, ஏடிஎஸும் ட்ரை பண்ணு, ஐடியும் ட்ரை பண்ணு, ஏன் கோரும் ட்ரை பண்ணு, ட்ரிபிள் இசி மெக்கானிக்கல் ட்ரை பண்ணு. ஒரே காலேஜில் 6 கோர்சஸ் ட்ரை பண்ணு. இந்த மாதிரி பண்ணும்போது வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். ஏன் யாருக்கு தெரியும், மெக்கானிக்கல் மாதிரி கோர்சஸ் எல்லாம் போன வருஷம் இந்த ரேங்க் க்ளோஸ் ஆச்சு, இந்த கட் ஆஃப் க்ளோஸ் ஆச்சு. இந்த தடவை 140 150க்கெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிங்கன்னா. போன வருஷம் நான் சொல்லி சொல்லி என்ன மாதிரி ஆளுகளை சொல்லி சொல்லி தான் கரெக்டாக அந்த 150 160 ரேஞ்ச் இருக்கும். சூட்டிப்பா கேபிஆர் ஈஸ்வர் இந்த இடத்துல மெக்கானிக்கல் போட்டு சேர்ந்துட்டான். ஏன்னா கம்ப்யூட்டர் கிடைக்காது பிசிக்கு, அதனால் மெக்கானிக்கல் போட்டு சேர்ந்துட்டான். ஏதோ ஒன்று நல்ல கல்லூரி கிடைக்கணும்னா நம்ம இப்படியெல்லாம் புத்திசாலித்தனமாக பண்ணி தான் ஆகணுங்க. அப்போ வேக வேகமாக போய் சேர்றது புத்திசாலித்தனமா இல்லை கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணுறது புத்திசாலித்தனமான்னு பார்த்துக்கோங்க. இது நான் சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம். இதுக்கப்புறமும் விளக்கம் தர முடியாது. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.